கும்பகோணம் நாகேஸ்வரன் கோயில் கடைமுகம் காவிரி படித்துறை விளக்கம். கும்பகோணத்தில் அமைந்துள்ள நாகேஸ்வரர் திருக்கோயில் குடந்தை கீழ்கோட்டம் மிகத் தொன்மையான சிவத்தலங்களில் ஒன்றாகும். இது தேவாரப் பாடல் பெற்ற காவிரி தென்கரை தலங்களில் இருபத்தேழாவது தலமாகும். ஒன்று. நாகேஸ்வரர் கோயில். இறைவன் நாகேஸ்வரர், நாகநாதர். இறைவி பெரியநாயகி, பிரஹன்னாயகி. சிறப்பம்சங்கள். இது சோழர்களால் கட்டப்பட்ட அற்புதமான கட்டிடக்கலைக்குச் சான்று. கருவறை தேர் வடிவில் அமைக்கப்பட்டுள்ளது. இக்கோயிலில் சித்திரை மாதம் பதினொன்று, பன்னிரண்டு, பதிமூன்று ஆகிய தேதிகளில் சூரியனின் கதிர்கள் மூலவர் மீது நேரடியாக படுகின்றன. இதனால் இது பாஸ்கர சேத்திரம் என்றும் அழைக்கப்படுகிறது. நாகராஜன் இங்கு சிவனை பூஜித்ததால் இறைவன் நாகேஸ்வரர் எனப்பட்டார். இது ராகு தோஷ நிவர்த்தி தலமாகவும் கருதப்படுகிறது. மகாமக திருவிழாவின் போது சுவாமி தீர்த்தவாரிக்காக இங்கிருந்து மகாமக குளத்திற்கு எழுந்தருளுவது விசேஷம். இரண்டு. கடைமுகம் காவிரி படித்துறை. நீங்கள் குறிப்பிட்டுள்ள கடைமுகம் காவிரி படித்துறை என்பது பகவத் படித்துறையை குறிக்கிறது. பகவத் படித்துறை இது கும்பகோணம் நகரில் காவிரி ஆற்றின் கரையில் அமைந்துள்ள ஒரு படித்துறையாகும். இந்த படித்துறை நாகேஸ்வரர் கோயில் கட்டுப்பாட்டில் உள்ள பகவத் விநாயகர் கோயிலுக்கு சொந்தமானது. கடைமுகம் முக்கியத்துவம். ஐப்பசி கடைமுழுக்கு ஆண்டுதோறும் ஐப்பசி மாதம் கடைசி நாளில் ஐப்பசி முப்பது நடைபெறும் ஐப்பசி கடைமுழுக்கு தீர்த்தவாரி, கடைமுக தீர்த்தவாரி மிகவும் புகழ் பெற்றது. நிகழ்வு. இந்த விழாவின் போது நாகேஸ்வரர் கோயிலில் இருந்து பஞ்சமூர்த்தி சுவாமிகள், உற்சவ மூர்த்திகள் ரிஷப வாகனத்தில் எழுந்தருளி இந்த காவிரி பகவத் படித்துறைக்கு வருவார்கள். அங்கு அஸ்திர தேவர் தீர்த்தவாரிக்கு உரியவர் காவிரி ஆற்றில் இறக்கப்பட்டு புனித நீராடல் நடைபெறும். இந்த தீர்த்தவாரியை காணும் பக்தர்கள் காவிரியில் புனித நீராடுவது வழக்கம். தர்ப்பணம். அமாவாசை காலங்களில் இங்கு தர்ப்பணம் மற்றும் நீத்தார் கடன் சடங்குகள் செய்வது வழக்கம்.